பாம்புகளும் விஷப்பூச்சிகளும் சமூக விரோதிகளின் நடமாட்டமும் நிறைந்த காட்டுப்பகுதியில் மாணவர்கள் நடந்து செல்லும் காட்சிகள்தான் இவை. புதுக்கோட்டை மாவட்டம் கரம்பக்குடி அருகே அமைந்துள்ளது கருப்பக்கோன் தெரு. இங்கு 150க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். சாலை, பள்ளி, மருத்துவமனை போன்ற எந்தவித வசதியும் இல்லாமல் 40 ஆண்டுகளுக்கு மேலாக தவித்து வருகின்றனர் கருப்பக்கோன் தெருமக்கள். பேருந்து வசதியும் இல்லாததால் பொதுமக்கள் 3 கிலோமீட்டர் நடந்து சென்று பேருந்தில் ஏறி வெளியூருக்கு செல்கின்றனர். மருத்துவமனைக்கும் பல கிலோமீட்டர் நடந்து செல்வதால் நோயாளிகளையும் கர்ப்பிணி பெண்களையும் உரிய நேரத்தில் சிகிச்சை பெற முடியாத நிலையே நீடிக்கிறது. இது ஒரு புறம் இருக்க, கருப்பக்கோன் தெருவைச் சேர்ந்த மாணவர்கள் பள்ளிக்கு செல்வதே மிக பெரிய சவாலாக மாறி உள்ளது. கருப்பக்கோன் தெருவிலிருந்து சுமார் 5 கிலோமீட்டர் தொலைவில் அரசு பள்ளி அமைந்துள்ளது. வாகன வசதியோ அல்லது சாலை வசதியோ இல்லாததால் 150க்கும் மேற்பட்ட மாணவர்கள் ஆபத்தான தைல மர காட்டு வழியாக பயணித்து பள்ளிக்கு சென்று வருகின்றனர்.
1வதுலேருந்து 12வது வரைக்கும் இருக்க அவ்வளோ பேரும் 150 ஸ்டூடெண்ட் படிக்கிறோம். 150 ஸ்டூடெண்ட்ஸுமே 5 கிலோமீட்டர் இந்த தைலமர காட்டு வழியாக தான் நாங்கள் உள்ளே போகிறோம். ஏன்னா எங்களுக்கு வந்து நிறைய பிரச்சனை இந்த இதில் இருக்குது. பாம்பு கடிக்கிறதா இருந்தாலும் எந்த ஒரு அடிப்படை வசதியுமே இல்லாமல் நாங்கள் இந்த காட்டுக்குள்ளே தான் நடந்து போகிறோம். எங்களுக்கு ஏதாச்சும் அந்த அரசாங்கம் ஒரு நல்லது செய்யணும். ஒரு இப்போ கர்ப்பிணி பெண்ணுக்கு இடுப்பு வலிச்சா கூட 5 கிலோமீட்டர் நாங்கள் எப்படியாச்சும் நடந்து கட்டிலில் வச்சு தூக்கி கொண்டு போய் தான் ஆம்புலன்ஸில் சேர்த்துற மாதிரி. இல்லை பேருந்து வசதியும் இல்லை. இந்த 5 வயசு பையன் வந்து இந்த 5 வயசு பையனும் 6 வயசு பொண்ணும் எல்லாருமே நாங்கள் வந்து ரொம்ப தூரத்துக்கு நடந்து தான் போகிறோம். கவர்மெண்ட் வந்து எங்களுக்கு ஒரு பள்ளிக்கூடமும் பேருந்து வசதி, ரேஷன் கடை எல்லாம் வச்சு தரணும்னு கேட்டுக்கிறோம்.
ஒரு எங்கள் ஊருக்கு வந்து ஒரு ரேஷன் வச்சா நல்லாயிருக்கும். இந்த குட்டி குழந்தைங்களுக்காச்சும் ஒரு ஸ்கூல் கட்டித்தாங்க. எங்கள் ஊருக்கு ஒரு பஸ்ஸு விடுங்க. நாங்கள் வந்து நடந்து போக முடியல. எனக்கு இந்த காலெல்லாம் வலிக்குது. ஒரு நாள் கல்லில் இட்டுக்கிட்டு எனக்கு ரத்தம் வந்துச்சு. எங்கள் பஸ்ஸு விடுமாறு இந்த அரசாங்கத்தை கேட்டுக்கிறோம். நன்றி.
பாம்பு, நாய்கள், அட்டைப்பூச்சிகளின் தொந்தரவு தைலமர காட்டின் வழியாக நடந்து செல்லும் மாணவர்களை ஒருபுறம் அச்சுறுத்த, அங்கு மது அருந்தும் நபர்கள் மாணவிகளிடம் தவறான முறையில் நடந்து கொள்ள முயற்சிப்பதாக தெரிகிறது. இதனால் பள்ளிக்கு செல்லும் மாணவ மாணவிகள் பாதுகாப்பாக வீடு திரும்புவார்களோ என்ற அச்சத்திலேயே பெற்றோர்கள் காத்திருக்கின்றனர். ஒரு சிலர் குழந்தைகளை பள்ளியில் அழைத்து சென்று விட்டு மீண்டும் வேலைக்கு செல்கின்றனர்.
நாங்கள் இந்த 40 வருஷமாக இந்த பிள்ளைகளுக வந்து போகுது, இந்த வழியில் பயந்து வருது. சின்ன பிள்ளைகள அனுப்பவே பயமாக இருக்குது. நாங்கள் வந்து நான் வந்து கூலி வேலை செய்கிறேன். நான் வந்து பிள்ளைகள போய் 5 கிலோமீட்டர் வரையும் போய் சின்ன பிள்ளைய போய் விட்டுட்டு வர்றதுக்கு நேரமாகுது. நானும் வேலைக்கு போகணும், 300 ரூவா சம்பளத்துக்கு நான் போய் சம்பாதிக்க போகணும். ஆனால் என் பிள்ளைகள நான் போய் விட்டுட்டு வர்றதுக்குலாம் நான் எப்போ நான் போய் நான் வேலைக்கு போகிறது? மாவட்ட ஆட்சியர் மற்றும் தமிழக அரசு உதவி தருமாறு, எங்களுக்கு ஸ்கூல் கட்டி தருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
200 பிள்ளைங்க போய்கிட்டு இருக்காங்க. எந்த பாதுகாப்பும் இல்லை. பாம்பு இடையில வருது. நாய் இந்த பிள்ளைங்களை கூடியிருக்கு. இப்போ ஆளுங்க பெரியவங்க வந்து அங்கனக்குள்ள தண்ணி அடிக்கிறாங்க, தம் அடிக்கிறாங்க. இடையில ஆறு சதிக்குள்ளெல்லாம் பிள்ளைங்க வந்து இது மாதிரி போய்கிட்டு இருக்குதுங்க. ரொம்ப பெரிய பிள்ளைங்களுக்கெல்லாம் பாதுகாப்பு கொடுக்கணும். பள்ளிக்கூடம் எங்கள் ஊருக்கு பள்ளிக்கூடம் கட்டி தருமாறு மாவட்ட ஆட்சியர் தலைவர்கிட்ட நான் கேட்டுக்கொள்கிறேன்.
கருப்பக்கோன் தெருவில் வாழ்வதற்கு தேவையான சாலை, பேருந்து, ரேஷன் கடை, மருத்துவமனை போன்ற அடிப்படை வசதிகளை செய்து தருமாறு பல வருடங்களாக கோரிக்கை வைத்து வருகின்றனர் அப்பகுதி மக்கள். இருப்பினும் அரசு அதிகாரிகள் மற்றும் அரசியல்வாதிகளின் செவிகளில் இந்த குரல் இன்னும் கேட்காமலேயே உள்ளது. மாலை முரசு செய்திகளுக்காக கந்தர்வக்கோட்டை செய்தியாளர் பிரபாகரனுடன் சந்துரு.